குறள் நாநூற்று ஒன்று அரங்கின்றி வட்டாடி யற்றே நிரம்பிய நூலின்றிக் கோட்டி கொளல். விளக்க உரை நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் அவையில் பேசுவது ஆடுவதற்கான கட்டம் போட்டுக் கொள்ளாமலே சொக்கட்டான் விளையாடுவதைப் போன்றதாகும். குறள் நாநூற்று இரண்டு கல்லாதான் சொற்கா முருதன் முலையிரண்டும் இல்லாதாள் பெண்காமுற் றற்று. விளக்க உரை கல்லாதவனின் சொல் கேட்க விரும்புவது. மார்பகம் இல்லாத பெண்மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது. குறள் நாநூற்று மூன்று கல்லா தவரும் நனிநல்லர் கற்றார்முன் சொல்லாத் திருக்கப் பெறின். விளக்க உரை கற்றவர்களின் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்கக் கற்றிருந்தால் கல்வி கற்காதவர்கள்கூட நல்லவர்களாகவே கருதப்படுவார்கள். குறள் நாநூற்று நான்கு கல்லாதான் ஒட்பங் கழியனன் றாயினுங் கொள்ளார் அறிவுடை யார். விளக்க உரை கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும்கூட. அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக் கொள்ள மாட்டார்கள். குறள் நாநூற்று ஐந்து கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வு படும். விளக்க உரை கல்வியறிவில்லாதவர்கள் தங்களை பெரிய மேதைகளைப் போல் காட்டிக் கொள்ளும் போலி வேடம். கற்றுத் தேர்ந்த அறிஞர்களிடம் அவர்கள் உரையாடும்போது கலைந்து போய்விடும். குறள் நாநூற்று ஆறு உளரென்னும் மாத்திரைய ரல்லால் பயவாக் களரனையர் கல்லா தவர். விளக்க உரை கல்லாதவர்களை களர்நிலத்துக்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது காரணம் அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள். குறள் நாநூற்று ஏழு நுண்மாண் நுழைபுல மில்லான் எழினலம் மண்மாண் புனைபாவை யற்று. விளக்க உரை அழகான தோற்றம் மட்டுமே இருந்து. ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள். கண்ணைக் கவரும் மண் பொம்மையைப் போன்றவர்களாகவே மதிக்கப்படுவார்கள். குறள் நாநூற்று எட்டு நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. விளக்க உரை முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம். நல்லவர்களை வாட்டும் வறுமையைவிட அதிக துன்பத்தைத் தரும். குறள் நாநூற்று ஒன்பது மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு. விளக்க உரை கற்றவர் என்ற பெருமை. உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டைப் போக்கிவிடும். குறள் நாநூற்று பத்து விலங்கொடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரோ டேனை யவர். விளக்க உரை மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமிடையே என்ன வேற்றுமையோ. அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களைப் படித்தவர்களுக்கும். அந்த நூல்களைப் படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு.